சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியாக என்ன வந்திருக்கு அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய லைனப்புங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த வர தீபாவளிக்கு vettaiyan திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து லைக்கா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஞானவேலுடைய டைரக்ஷன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா thalaivar one seventy one, இந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்கிறாங்க. இந்த படம் முதல் முறையாக ஒரு ஆயிரம் கோடியை ஒரு தமிழ் படம் பெற்றதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி பேச்சு வட்டாரங்கள் இருக்கு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஏப்ரல் மாதத்தில் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல் இருக்குங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ. ஜெயிலர் டூனா ஜெயிலர் டூங்கிறது அந்த பேருக்காக வச்சிருக்காங்க. பட் இந்த படத்தில் நயன்தாராலாம் இருக்கிறதாக நமக்கு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதனால இது வேற ஒரு சீக்வன்ஸ்ல கூட இந்த படம் செல்லலாம். அதற்கு பிறகு பாலிவுட் இயக்குனருங்க, பாலிவுட் தயாரிப்பாளர், அந்த ஹவுஸ்ஃபுல் படத்தெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணவர் கிக்கு, அவருடைய ப்ரொடக்ஷனில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடிக்க போகிறாங்க. அந்த படம் மிக பிரம்மாண்டமான பேன் இண்டியா படமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது லோகேஷ் கனகராஜ் படம் ஆயிரம் கோடி அடிச்சிருச்சு, Lokesh Kanagaraj super star combination ஆயிரம் கோடி அடிச்சிருச்சுன்னா அந்த படம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி நெருங்கும் அப்படிங்கிறாங்க. செமையான லைனப். யாரெல்லாம் எந்த லைனப்புக்காக காத்திருக்கீங்க? இதில் நடுவில் மாரி செல்வராஜ் அவர்கள் வேற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட் அவர் என்ன கதை சொன்னாரோ தெரியல, அது சூப்பர் ஸ்டார் சூஸ் பண்ணுவாரா என்னன்னு தெரியல.